Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வருமான வரித்துறை கூடுதல் ஆணையராக பணியாற்றிய தமிழ்நாட்டை சேர்ந்த அருண்ராஜ் விருப்ப ஓய்வு பெற்றுள்ள நிலையில் தவெகவில் பொறுப்பு வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அருண்ராஜ் விருப்ப ஓய்வு பெற்றதன் பின்னணி என்ன? தமிழக வெற்றிக் கழகத்தில் அருண்ராஜுக்கு என்ன பொறுப்பு வழங்கப்பட உள்ளது?
வணக்கம். பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தில் மறைமுக பார்த்தோமேனால் ஆலோசகராக இருந்து வந்த அருண்ராஜ் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர், அதாவது IRS ஆக பணியாற்றி வந்தவர். தற்பொழுது அவர் அதிகாரப்பூர்வமாக தனது ராஜினாமாவை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த ராஜினாமா தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அருண்ராஜ் அவர்கள் இணைய இருக்கிறார். அக்கட்சியின் பொதுச் செயலாளர்களில் ஒருவராக நியமிக்கக்கூடும் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் அல்லது துணை பொதுச் செயலாளர் பொறுப்புகளில் ஏதேனும் ஒன்று வழங்கப்படும். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அருண்ராஜ் மருத்துவராக பணிபுரிந்த நிலையில் UPSC தேர்வு மூலமாக IRS பார்த்தோமெனால் அதிகாரியானார். தமிழ்நாட்டில் வருமான வரித்துறை இணை ஆணையராக பதவி வகித்த அருண்ராஜ் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது தேர்தல் ஆணையத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டார். பீகாரில் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையராக பணியாற்றி வந்த அருண்ராஜ் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருந்தார். மத்திய அரசு பணி அதிகாரி என்பதால் இவரது விருப்ப ஓய்வுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். இதையடுத்து தமிழ்நாடு திரும்பும் அருண்ராஜ் தீவிர கள அரசியலில் களமிறங்கியிருக்கிறார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் அருண்ராஜ் அக்கட்சியின் பொதுச் செயலாளர்களில் ஒருவராகவும் நியமிக்கப்படுவார் எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் பாஜக தலைகளுடனும் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் அருண்ராஜ் 2026 சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் போட்டியிடும் திட்டம் இருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் மருத்துவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளும் பார்த்தோமெனால் பணியாற்றுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தோமெனால் காரைக்குடியில் டாக்டர் பிரபு என்பவர் இந்த மாவட்ட செயலாளராக தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக IRS அதிகாரி அருண்ராஜ் இணைய இருக்கிறார். மேலும் பல முக்கிய பிரபலங்கள், அதாவது சினி பிரபலங்களாக இருக்கட்டும், மத்திய அரசில் பணியாற்றி வரக்கூடிய ஒரு சில அதிகாரிகளாக இருக்கட்டும், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இணைவார்கள் என தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய உட்கட்சியில் இருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக பணியாற்றி வரக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து புதிய இணைப்புகளும் திட்டமிடப்பட்டு வருகிறது. ஜூன் 22ஆம் தேதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பின்பு பல முக்கிய இணைப்புகளும் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பல அதிரடியான அறிவிப்புகளும் வெளியாகும் என தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது.